வணக்கம். செங்கம் அருகே வனப்பகுதியில் தாழ்வாக பறந்த மர்ம விமானம். வனப்பகுதியில் கேட்ட பெரும் சத்தத்தால் பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அச்சம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த கருங்காலிப்பாடி பட்டி, புளியம்பட்டி, மணிக்கல் பழையூர், கரிமலைப்பாடி, மேல்ராவந்தவாடி போன்ற பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வனப்பகுதியை சுற்றி அமைந்துள்ளது. இப்பகுதிகளில் வழக்கமாக ராணுவ ஹெலிகாப்டர்கள் வனப்பகுதிகளில் மிக தாழ்வாக சென்று வருவது வழக்கம். இன்று பிற்பகல் அதிவேகமாக ஜெட் விமானம் ஒன்று வனப்பகுதியை ஒட்டி வந்துள்ளது. பின்னர் திடீரென்று பெரும் சத்தமும் அதிர்வும் ஏற்பட்டுள்ளது. இதனை உணர்ந்த அப்பகுதி மக்கள் பெரும் பீதி அடைந்துள்ளார்கள். இதனால் அப்பகுதி மக்கள் என்ன சத்தம் என்று தெரியாமல் பெரும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஒரு சிலர் வனப்பகுதியை ஒட்டி அதிவேகமாக ஜெட் விமானம் வந்து செல்வதை கண்டு அதன் பின் பெரும் சத்தம் ஏற்பட்டுள்ளதும் வனப்பகுதியில் கோணை புளியமரம் என்ற பகுதியில் புகை மண்டலமாக காட்சியளித்ததும் அப்பகுதி மக்களை பெரும் பீதியடைய செய்துள்ளது. இதனை அடுத்து என்னவென்று தெரியாமல் வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததின் பெயரில் பாரஸ்ட் பழனிசாமி மற்றும் வன காப்பாளர்கள் வனத்துறையை சுற்றி அமைந்துள்ள கிராமங்களுக்கு சென்று நடந்ததை கேட்டறிந்தனர். பின்னர் கிராம மக்கள் தந்த தகவலின் பெயரில் வனப்பகுதிக்குள் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார்கள். தினமுகம் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
சுத்தமாக ஒல் எதிர் பெரிய பெரிய மரங்கள், கோரி பெரிய பெரிய அங்கே இங்கே அங்கே இங்கே. அப்புறம் ஒரு பதினொன்றரை மணி இருக்கும்.
ஆ.
பதினொன்றரை மணி அளவில் நாங்கள் ரோட்டில் போயிட்டு இருந்தோம். சரியான சவுண்ட், ரெண்டு சவுண்ட் உடனே ரெண்டு சவுண்ட் வந்தது.
ம்.
சவுண்ட் வந்து கொஞ்ச நேரத்தில் புகை வந்துச்சு.
ம்.
அதில் ராக்கெட் புகையும் அது தனியாக ஒரு லைன் தெரிஞ்சுதுங்க.
ம்.
ராக்கெட்டும் போனது, அந்த புகை தனியாக தான்.
ம்.
ஆனால் இங்கே இந்த காட்டில் எங்கே வேணாலும் நடந்திருக்கலாம்.
ம்.
புகை நல்லா எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. நானும் எங்கள் தங்கச்சி கூட வந்தது நல்லா தெரிஞ்சிச்சுங்க.
ம். அது
அங்கே கொஞ்சம் நாங்கள் வேறு வேலையாக போனதுனால அது கவனிக்கல. இல்லாட்டா நாங்கள் வந்து பார்த்துருப்போம். நம்ம காடெல்லாம் அத்துப்படி தான், நாங்கள் இந்த பக்கத்துலேயே தான் இருக்கோம்.
ம். அது சரியா என்னன்னு தெரில.
சரியா என்னன்னு தெரியல. ஆனால் புகை நல்லாவே தெரிஞ்சிச்சுங்க.
ம்.
அந்த ராக்கெட்டோட புகை தனி, கீழே புகை, மேலே புகை இல்லைங்க.
மேலே இருந்த புகையா?
மேலே போனது தனி, அது ஒரு கோடு. ராக்கெட் போனது நல்லா தெளிவாக பார்த்தோம். கீழேருந்து கிளம்புனது
ஆ, ரொம்ப தூரமாக தெரிஞ்சதா பக்கமாக தெரிஞ்சதா?
பக்கமாக தான் தூரம். அப்போ நம்ம நிற்கிறோம் இந்த சர்வண்டிக்குள்ளே தான். அதிகபட்சம் கொண்டன்றது ரொம்ப தூரம் கிடையாதுங்க. இது கொஞ்சம் போனோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது இந்த ராவந்தவாடி கொண்டன்றதுலாம்.
ம். ம்.
இதுக்கு நேர் போனோம்னா ராமாபுரம். நம்ம இப்போ மையப்பகுதியில் நிற்கிறோம்.
சரி பா.
ராமாபுரம், ராவந்தவாடி, கொண்டம், கரிமலைப்பாடி.
ம்.
இது இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அந்த தப்புநாயக்கம்பட்டி நிலப்பரப்பு வந்துடுது.
ம்.
இந்த பக்கம் பிளைன் போயிட்டு இருக்கா?
இது வரைக்கும் அது மாதிரி கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் வாட்டி. ஆனால் அடிக்கடி தாத்தல்ல போவோம். இந்த வாட்டி வந்து வெடி சவுண்டோட போனது தான் ஃபர்ஸ்ட். வெடி ஒரு பெரிய சவுண்டாக வந்துச்சு. பயங்கரமா என்ன இருக்கும் என்ன இருக்கும் நாளை எல்லாரும் வந்து நின்று பார்த்தோம். ஆனால் எங்களால் கண்குளிர பார்க்க முடியல. அந்த புகை மூட்டத்தில், அந்த மாசி மூட்டத்தை எங்களால் கரெக்டாக கெஸ் பண்ண முடியல. பிளைனு, ஹெலிகாப்டரு, ஜட்டுன்னு சவுண்டு மட்டும் வித்தியாசமாக பெரிய சவுண்டு, பயங்கரமான சவுண்டு. நம்ம ஏரியாவில் வித்தியாசமாக இதுதான்.